விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று எம்பி ஆகியுள்ளார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள் விவரம்: திமுக கூட்டணி மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ் மூன்று லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறு, அதிமுக கூட்டணி விஜயபிரபாகரன் தேமுதிக மூன்று லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி மூன்று, ராதிகா பாஜக ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது, கௌசிக் நாம் தமிழர் எழுபத்தி ஆறாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு. விருதுநகர் மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூர் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை மாவட்ட தேர்தல் அலுவலர் ஜெயசீலனிடம் அமைச்சர்கள் K K S S R Ramachandran, Thangam Thennarasu ஆகியோர் முன்னிலையில் பெற்றுக் கொண்டார். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். K K S S R Ramachandran கூறுகையில், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்த மூன்றாண்டு சாதனைகளுக்கான மக்கள் கொடுத்த அங்கீகாரம்தான் நாற்பதுக்கு நாற்பது. இதற்கு முதலமைச்சர் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். அந்த நன்றியோடு நாங்களும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்திலேயே மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் மாணிக்கம் தாகூர் ஜெயித்து உள்ளாரே என்ற கேள்விக்கு இடம், சூழ்நிலை, வேட்பாளரை பொறுத்து மாறுபடும் என்றார். மீண்டும் மாணிக்கம் தாகூர் விருதுநகரில் பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டார். அப்போது அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறுகையில், வெற்றி எனும் இலக்குதான் முக்கியம், வெற்றி இலக்கை அவர் அடைந்திருக்கிறார் என்றார்.
அண்ணா, அந்த கேமரா, அண்ணா அண்ணா அந்த கேம் பின்னாடி.
வேட்பாளர் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் இங்கே பெற்றிருக்கிறோம். இந்த வெற்றி நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய வெற்றி மட்டும் மட்டுமல்ல, மரியாதைக்குரிய அண்ணன் தளபதியினுடைய பணிக்கு மூன்றாண்டு காலம் அவர் செய்த பணிக்கு அந்த மக்களுடைய அங்கீகாரம் தான் நாற்பதுக்கு நாற்பது என்று சொல்லி இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதற்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். அந்த நன்றியோடு எங்களுடைய நன்றியும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
சார், விருதுந விருதுநகரில் குறைந்த வாக்குகளில் தான் ஜெயிச்சிருக்கு. எல்லா Tamilnadu ஃபுல்லாகவே அதிகமான வாக்குகளில் ஜெயிச்சிருந்தாலும் விருதுநகரில் குறைந்த வாக்குகளில் தான் ஜெயிச்சிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஒரு இடத்தை பொறுத்து, அந்த இடத்தினுடைய பொறுத்து, இடத்தினுடைய சூழ்நிலையை பொறுத்து, இடத்தினுடைய வேட்பாளரை பொறுத்து நடக்குது.
சரியா? ரொம்ப ரொம்ப நன்றி.
வெற்றி தான் முக்கியம், வெற்றி தான் முக்கியம்.
வெற்றி தான் முக்கியம்.
அந்த வெற்றியினுடைய இலக்கை அவர் அடைந்திருக்கிறார்.
மாணிக்க தாகூர் ஜெயிச்சிருக்கார். ரைட். மாணிக்க தாகூர் வெற்றி இந்தியா கூட்டணியுடைய வெற்றி, மரியாதைக்குரிய அண்ணன் தளபதியுடைய வெற்றி, அந்த மக்களுடைய விருதுநகர் நாடாளுமன்ற மக்கள் திருப்பியும் மாணிக்க தாகூர் இங்கே பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாக்களித்திருக்கிறார்.